நீங்கள் கேட்கவிருப்பது கல்கியின் சிறுகதை ஒன்பது குழி நிலம். ஒலி வடிவில் வழங்குபவர் Manimaran. ஒன்பது குழி நிலம். நாட்டாங்கரையில் கமலாபுரம் என்ற ஒரு கிராமம் உண்டு. ஸ்ரீமான் ஸ்ரீனிவாசம் பிள்ளை அந்த கிராமத்திலேயே பெரிய மிராசுதாரர். கிராமத்தில் பாதிக்கு மேல் அவருக்கு சொந்தம். ஆற்றின் அக்கறையில் உள்ள கல்யாணபுரம் கிராமத்திலும் அவருக்கு நிலங்கள் உண்டு. ஆடு மாடுகளுக்கும் ஆள் படைகளுக்கும் குறைவில்லை. அவரை விட பெரிய தனவந்தரின் புதல்வியாகிய அவருடைய வாழ்க்கை துணைவி அருங்குணங்களுக்கெல்லாம் உறைவிடமாய் விளங்கினாள். செல்வப்பேற்றில் சிறந்த இந்த தம்பதிகளுக்கு ஆண்டவன் மக்கட்பேற்றையும் அருளியிருந்தான். மூத்த புதல்வன் சுப்பிரமணியன் சென்னையில் ஒரு கலாசாலையில் படித்துக் கொண்டிருந்தான். அவனை பற்றி சீனிவாசம் பிள்ளை கொண்டிருந்த பெருமைக்கு அளவே கிடையாது. BL பரீட்சையில் தேறியதும் மயிலாப்பூரில் பங்களாவும் ஃபோர்டு மோட்டார் வண்டியும் வாங்கித் தருவதாக வாக்களித்திருந்தார். அவருடைய புகழோ எங்கும் பரவியிருந்தது. சுற்றிலும் 3 தாலுக்காக்களில் கமலாபுரம் பெரிய பண்ணை பிள்ளையின் பெயரை கேள்விப்படாதவர் எவருமில்லை. இவ்வளவு பாக்கியங்களுக்கும் நிலைக்களனாயிருந்த ஸ்ரீனிவாசம் பிள்ளையை 3 வருஷ காலமாக ஒரு பெருங்கவலை வாட்டி வந்தது. அவருக்கும் ஆற்றின் அக்கறையில் உள்ள கல்யாணபுரம் பண்ணை சோமசுந்தரம் பிள்ளைக்கும் நடந்து வந்த விவகாரமே இக்கவலைக்கு காரணம். ஸ்ரீனிவாசம் பிள்ளையும் சோமசுந்தரம் பிள்ளையும் நெருங்கிய உறவினர்களே ஆயினும் வழக்கு ஆரம்பமானதிலிருந்து ஒருவர் வீட்டுக்கு ஒருவர் போவது நின்று போயிற்று. மனஸ்தாபமுற்றி கடும் பகையாக மாறிவிட்டது. விவகாரம் ஓர் அற்ப விஷயங்காரணமாக எழுந்தது. கல்யாணபுரத்தில் ஸ்ரீனிவாசம் பிள்ளையின் வயலுக்கும் சோமசுந்தரம் பிள்ளையின் வயலுக்கும்
Sample complete. Ready to continue?